Take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை.
Take it easy Vazhkai. You take the life very easy sir.
நமக்கு பகவத்கீதையை சொல்ல குருக்ஷேத்திர போரில் அர்ஜுனனை நிற்க வைத்தது கண்ணனின் ரதம். மத, இன, மொழி வேதங்களை கடந்து Indian மக்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்தது பாரதம். மாறுபட்ட உணர்ச்சிகளை, பிரச்சனைகளை கொண்ட சில குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து வாழும் இந்த காலனி வீடுதான் பாரத விலாஸ். பறவைகளை ஒரு கூட்டுக்குள் கொண்டு வரும் சரணாலயம் போல மனிதர்களை ஒரே இடத்தில் சேர்க்கும் பூந்தோட்டம் இது. இன்றைய நடுத்தர வர்க்கத்தின் போராட்டம், இயலாமை, ஏக்கம், தியாகம், பாசம், பகை, பேராசை, இன்னும் ஏராளமான யதார்த்த குணங்களை கொண்ட மனிதர்கள் வாழும் இடம்தான் இந்த பாரத விலாஸ். இவர்களுக்குள் சண்டை வரும், ஆனால் அந்நியர்கள் வந்து குறை கண்டால் இவர்கள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். இது நம் பாரத மக்களின் ரத்தத்தில் ஊறிய குணம் அல்லவா? லக்ஷ்மி மாமி ஒரு தாய், இருந்தும் இல்லாதவள். துர்கா ஒரு மனைவி, முயன்றும் கிடைக்காதவள். துளசி ஒரு சகோதரி, குடும்பத்தின் சுமை தாங்கி, இடி தாங்கி. மேரி ஒரு மாமியார். ஆயிரத்தில் இல்லை, லட்சத்தில் இல்லை, இல்லை கோடியில் ஒருவர். ஸ்டெல்லா ஒரு மருமகள், மருமகளை விட மகள். இந்த பிரதான பெண் உறவுகளை சுற்றி பின்னப்பட்டதுதான் இந்த கதை.
இவர்களை நீங்கள் வெளியில் தேட வேண்டாம், உங்கள் வீட்டிலும் இவர்கள் உண்டு. முகங்கள் வேறாக இருக்கலாம், மனங்கள் அதேதான். உங்கள் வீட்டில் உள்ளவர்களை அவ்வளவு ஏன், உங்களையே நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்கள் முகங்களை நீங்கள் கண்ணாடியில் பார்க்கலாம், மனங்களை இந்த பாரத விலாசில் திங்கள் முதல் வெள்ளி வரை விரைவில் நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள். மகிழ்ச்சிதானே? எத்தனையோ பிரச்சனைகளை கொண்டதுதான் வாழ்க்கை. பட் அதை நீந்தி கடப்பதற்கு ஒரே வழி take it easy. Take it easy வாழ்க்கை. மாறுபட்ட குணங்கள் கொண்ட ஒரு சில குடும்பங்களை ஒரே நாள்ல சந்திக்க போறோம். சுவையா இருக்கும் இல்லையா? இவங்க எல்லாரும் நம்ம தேசத்தோட உணர்ச்சி பூர்வமான வேர்கள். துளசி செடி புனிதமானது, வழிபாட்டுக்குரிய அம்சம். நம்ம ஹீரோயின்ஸ்ல ஒருத்தர் பேர் துளசி. புனிதமான பெயர் கொண்ட அந்த கதாபாத்திரம் இப்ப அறிமுகமா போகுது. துளசியோட சேர்ந்து நாமளும் பாரத விலாஸ்க்கு போவோமா? ம்?
கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்திகம்.
துளசி, நன்னா இருடிமா, நன்னா இரு. துளசி, காத்தால உன் பேரை சொல்றச்ச வாயெல்லாம் மணக்கிறதுடி. பரந்தாமனுடைய கழுத்தை அலங்கரிச்சவளாச்சே, உன்னை பாக்குறச்ச நேக்கு செத்த பயந்தாண்டி. புராணத்துல துளசி அம்மா கதை சொல்றச்ச சொல்லுவா. சரிடி, இப்ப எதுக்கு அதெல்லாம்?
மாமி, நான் எந்த புராண காவிய துளசியும் இல்ல, சாதாரண துளசி, சராசரி துளசி, <laughs> நர்சு துளசி.
ராணி இருக்கு, ராஜாவை காணுமே, அப்பதானே ஜோடி சேரும்.
ம் இப்படி பொறுப்பு இல்லாம வீட்டு திண்ணையில உட்கார்ந்து சீட்டு விளையாடிட்டு இருந்தா ராணிக்கு என்னைக்குமே ராஜா கிடைக்காது. விளக்கு வைக்கிற நேரத்துல இப்படி சூதாடுறீங்களே, குடும்பம் உருப்படுமா? யோ எந்திரிங்க எல்லாரும், போங்கயா.
நல்ல ஆளே, நீ வேலைக்கு போற ஆளே கூட்டு வந்து
துளசி,
என்ன
நான் உன் அப்பா. I am your born father.
கடவுள் எனக்கு கொடுத்த பெரிய சாபம்.
அவங்க நாலு பேரை வச்சுக்கிட்டு என்னை அவமானப்படுத்தினது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
யாருப்பா அந்த நாலு பேரும்? கலெக்டரும் மந்திரியும் டாக்டருமா? இந்த மாதிரி குடும்பத்துக்கு உதவாத வெத்து வேட்டுங்க தானே. நீங்க சீட்டு விளையாடுறதுக்கு இந்த திண்ணை நான் கிடைச்சது.
அவ்வளவுதானே, நான் வேற திண்ணைக்கு போயிடுறேன்.
நம்ம காலனில எல்லாம் கட்டுக்கோப்பான குடும்பங்கள். வேற திண்ணையில போய் நீங்க சீட்டு விளையாண்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டை காலி பண்ண சொல்லிடுவாங்க. ஆமா, இன்னைக்கு எவ்வளவு விட்டீங்க?
கெடுத்துட்டியம்மா. எவ்வளவு அருமையான கார்ட்ஸ் தெரியுமா? முதல் ரவுண்ட்லயே ரம்மி அண்ட் ஷோ கெடுத்துட்டேன். எனக்கு மூணு ஜோக்கர்.
ஆமாப்பா, ஆமா, உங்களுக்கு மூணு ஜோக்கர்ஸ் தான். ஒண்ணு நானு, அண்ணன், தங்கச்சி, இப்படி உங்களுக்கு மூணு ஜோக்கர்ஸ். உங்களுக்கு பிள்ளைங்களா பிறந்த காரணத்தினால நாங்கெல்லாம் உங்களுக்கு ஜோக்கர்ஸா இருக்கோம்.
புரியாம பேசாத துளசி, சூதாட்டம் தப்பே இல்லை. சூதாட்டம் இல்லைன்னா நமக்கு ஒரு மகாபாரதம் கிடைச்சிருக்குமா?
ஓஹோ, இப்படி ஒரு விளக்கமா?
போன மாசம் நிறைய செலவு, விருந்தாளிங்க வரவு போக்கு, சாந்திக்கு ஃபீஸ் கட்டினது எல்லாமா சேர்ந்து வெளியில ஆயிரம் ரூபாய்க்கு மேல கடன் வாங்கிட்டேன்ப்பா.
பரவாயில்ல, நீயே கொடுத்துடுமா.
என்னது திருப்பி கொடுத்துடுறதா? ஏற்கனவே இந்த மாச பட்ஜெட்ல ஐநூறு ரூபாய் துண்டு விழுது. நான் எங்க இருந்து ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுக்க முடியும்? நீ தான்ப்பா எதனாச்சும் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்.
என்னம்மா அது, சம்பளம் வாங்கி ஒரு வாரம் கூட ஆகலையே.
நான் என்ன பொய்யா சொல்றேன்? செலவு கணக்கெல்லாம் கரெக்டா எழுதி வச்சுக்கிறேன், பாக்குறியா? உன்னுடைய சம்பளமும் அப்பாவோட பென்ஷனும் போதலப்பா.
உனக்கு குடும்ப நடத்த தெரியல, அனாவசியமா அவன் கழுத்தத்தான் அவன் எங்க போவான்?
நான் என்ன ரூபா நோட்டை முழுங்கிட்டா இருக்கேன்? எப்ப பாரு என் மேலேயே பழி போடுறீங்களே. நானும் பார்த்து பார்த்து தான் செலவு பண்றேன். என் கஷ்டம் யாருக்குமே தெரியுது இல்ல. வீக்க வேற.
சே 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 சே.
உனக்கு ஒரு கல்யாணம் நடந்து இந்த வீட்டுக்கு ஒரு மருமக வரணும்பா.
நீயும் அப்பாவும் சண்டை போட்டுக்கிறது போறாதா, நாங்க வேற அடிச்சுக்கணுமா? மத்த குடுத்தனக்காரங்களுக்கெல்லாம் ஃப்ரீ என்டர்டைன்மெண்ட், இது தேவையா? நான் வரேன்.
ஏங்க, நம்ம ஜெகனுக்கு சீக்கிரமா கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு நான் ஏன் அவசரப்படுறேன் சொல்லுங்க பாக்கலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமே. அதான்
அவளும் வேலைக்கு போறவளா இருந்தா நமக்கு இன்னொரு சம்பளம் வரும்ல.
வினை தீர்க்கும் விநாயகா, இன்னைக்காவது நான் தாய் சொல்ல தட்டாத பிள்ளைன்னு பேர் வாங்கணும். இன்னைக்கு அக்காவை பெண் பார்க்க வரதா சொல்லிருக்காங்க. ஒரு பஸ்ஸையும் காணோம். நான் எப்படி வீடு போய் சேர போறேன்னே புரியலப்பா. நீ தான் என்னை காப்பாத்தணும்.
சூப்பர்மா. ஆஹா, என்ன ருசி. அம்மா, மாப்பிள்ளை என்ன பார்த்து மயங்குறாரோ இல்லையோ, நிச்சயம் எனக்கு மயங்கிடுவாரு.
என்னடி சொல்ற?
அம்மா, நீ செஞ்ச சொஜ்ஜி அவ்வளோ சூப்பரா இருக்கு. செஞ்சு செஞ்சு எக்ஸ்பர்ட் வேற ஆயிட்ட.
வெங்கடேஷ், வெங்கடேஷ்.
அம்மா, மருந்தோட மயக்கத்துல அவ அசந்து தூங்குறான், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
ஐயோ,
அம்மா, நீ ஒன்று செய், சபாபதி அங்கிள் இன்னும் போல, நீ அவரோட சேர்ந்து வீட்டுக்கு போயிடு, நான் தம்பியோட இருக்கேன்.
நானும் இங்கேயே இருக்கேனேம்மா.
அம்மா, உனக்கும் வயசாகுது, நீயும் படுத்துட்டேன்னா அதுக்கும் சேர்த்து நான் அவஸ்தைப்படணுமா? தம்பியை நான் பாத்துக்கிறேன், வா வா. ஏமா போன மாப்பிள்ளை பத்தியே பேசிட்டு இருக்க? தம்பிக்கு குற்ற உணர்ச்சி வராதா? அப்புறம் அவன் டென்ஷன் ஆயிடுவான். அது கொண்டு போய் ஃபிட்ஸ்ல விட்டா யாருமா அவஸ்தைப்படுறது?
ஏண்டி, நீ உன்னை பத்தியே யோசிக்க மாட்டியா?
எனக்கு என்ன, நல்லா தானே இருக்கேன். ம் சரி சரி, நான் ஸ்கூல் சொசைட்டி வரைக்கும் போயிட்டு வரேன்.
துர்கா, துர்கா, லோன் போட போறியா?
ம் ம் வெளியே கொஞ்சம் கடன் இருக்கு, அதையெல்லாம் அடைச்சிட்டு அப்படியே வீட்டு செலவுக்கும் வச்சுக்கலாம் இல்லையா?
பிடித்தம் போகுமேம்மா.
எவ்வளோ?
ஒரு ஐநூறு ரூபாயாவது போகாது?
நிச்சயமா ஐநூறு ரூபாய் குறையறதுக்கே எப்படி சமாளிக்க போறேன்னு நினைக்கிறியே. என் மொத்த சம்பளம் போனா நீங்க ரெண்டு பேரும் என்னமா செய்வீங்க? அதுக்கு தான் சொல்றேன், கல்யாண முயற்சிகள் எல்லாம் வேண்டான்னு. புரியுதா? வருமானத்தை கூட்ட வழி இல்லைனாலும் இருக்கிறத இழக்க கூடாது இல்லையா?
உன் இளம தொலையுதேம்மா.
தப்பு இல்லம்மா, காசா பணமா வாலிபம் தானே, போட்டுமா.
யார் வேணும்?
துர்கா டீச்சர்.
நான் தான்.
துளசி சிஸ்டர் அனுப்பினாங்க.
ஓ, வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க. அம்மா காஃபி போடுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்கம்மா. நீங்க நிக்கிறீங்களே.
சரி உட்காருங்க. சொல்லுங்க.
என் தங்கச்சி சாந்திக்கு மேக்ஸ் டியூஷன் எடுக்கணும். துளசி சிஸ்டர் தான் உங்க அட்ரஸை கொடுத்தாங்க. உங்களால டியூஷன் சொல்லி தர முடியுமா?
வரேனே, ஆனா சாயங்காலம் தான் வர முடியும்.
எங்க வீட்டுக்கு வந்து சொல்லி தர முடியுமா? இல்லைன்னா சாந்தி உங்க வீட்டுக்கு அனுப்பட்டுமா?
வேண்டாம், நானே வரேன்.
தேங்க்ஸுங்க.
மாட்டாங்கோ, எங்க அம்மா வரமாட்டாங்கோ.
எப்படி சொல்றீங்க?
அதான் கோர்ட் வட்டாரமே சொல்லுதே, வைராகியம் பிடிச்ச பொம்பளை, அது மனசுல கொஞ்சம் கூட இரக்கமே இல்ல.
நீங்க மேரி ஆண்டிய பத்தி தப்பா பேசாதீங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க. நீங்க தான் அவங்கள புரிஞ்சிக்கல. அதோ அவங்களே வந்துட்டாங்களே. பெத்த புள்ளைக்கு ஒண்ணுனா ஒரு அம்மா வரமாட்டாங்களா என்ன? வாங்க ஆண்டி, உட்காருங்க. நீங்க பேசிட்டு இருங்க, நான் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
நீ இங்க வருவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உன் மனசுல வந்த இந்த திடீர் இரக்கத்துக்கு என்ன காரணமோ?
டே, நான் ஒன்னும் இங்க மனசிறங்கி வரலடா.
பின்ன?
நான் உன் அம்மாடா.
ஓ, ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் வச்சுக்க வேண்டிய எதையும் எப்பவும் இந்த மேரி மறக்கவே மாட்டா.
மனசிறங்கி வரலன்னா எதுக்கு வந்த?
ஊருக்கு முன்னால வேஷம் போட வேண்டிய கட்டாய நிலைமையில இருக்கனேடா நான்.
நீ இப்பதான் வேஷம் போடுறியா? அத கலைச்சாதானே புதுசா வேஷம் போடுறதுக்கு.
Stop it David. தேடி வந்த உன் மனசை நோகடிக்காது. நீ ஒரு பேஷண்ட், அத முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
போகட்டும், உன்னுடைய தாய்ப்பாசத்துக்கு என்னுடைய நன்றி. ஆமா, அவ வரலையா? வரமாட்டாளே ராட்சசி.
மூடுறா வாய. கள்ளம் இல்லாத அந்த குழந்தைய நீ படுத்தின பாட்டுக்காகத்தான் ஆண்டவனா பார்த்து உன் கை காலை முறிச்சு போட்டிருக்காரு. இங்க நடந்த விஷயத்த நான் அவகிட்ட சொல்லல.
சபாஷ். ஆனா உனக்கு ஒண்ணு ஞாபகம் இருக்கா? அவ என் பொண்டாட்டி.
இல்ல, அது எனக்கு ஞாபகம் இல்ல. அவ மனசுல இருந்து உன்னை எடுக்க முடியாம தான் தவிச்சிட்டு இருக்கேன்டா. அவளை இங்க கூட்டிட்டு வந்தா ஒரு வாரம் அழுவா, சாப்பிட மாட்டா. அவ பொண்ணா பிறந்த பாவம்.
துளசி, நான் புறப்படுறேன்.
பழையபடி அம்மாவும் புள்ளியும் ஒண்ணு சேர்ந்தாச்சா?
அது இந்த ஜென்மத்துல இல்ல துளசி. இவன் இங்க இருக்கிற விஷயம் ஸ்டெல்லாவுக்கு தெரிய வேண்டாம். நான் கோர்ட்டுக்கு புறப்படுறேன், வரட்டுமா?
ஆ ஆ பனிகாலம் ஆரம்பிச்சுடுத்து, சிறு சிறுன்னு காத்து அடிக்கிறது. ஈஸ்வரா, கதவை தாழ்படாம போயிட்டனோ, வயசாயிட்டோன்னு மறதி மறதி. முருகா,
கத்தாதீங்க, நான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன். என்னால உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. என்ன துரத்திக்கிட்டு வராங்க, அதனால தான் நான் இங்க பதுங்கி இருக்கேன்.
நீ திருடனா?
இல்லம்மா.
யார் உன்னை துரத்திட்டு வர்றது? எதுக்காக இங்க வந்து பதுங்கிட்டு இருக்க?
அம்மா, எனக்கு பெத்த தாய் இல்ல, உங்களை என் அம்மாவை நினைச்சு கேக்குறேன், என்ன காப்பாத்துங்க.
என்ன அம்மான்னு வேற சொல்லிட்டேன், உன்னை நான் மாட்டி விடுவேனா? எழுந்திரிப்பா, எழுந்திரி. ஏதாவது சாப்பிட்றியா?
கொடுத்தா சாப்பிடுறேன்.
பழைய சாதமும் தயிரும் இருக்கு, வந்து சாப்பிடுவா. வா போலாம்.
அம்மா, பேப்பர்ல என் போட்டோ வந்ததா பேசிக்கிறாங்க.
உன்னை யாரும் இங்க வந்து பிடிக்க மாட்டா. ஏன் பயந்துட்டு இருக்கே, வா.
அம்மா, அம்மா, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
என்னடா என்ன?
அம்மா,
என்ன
நாளைக்கு அப்பாவுக்கு திதி,
தெரியும்?
நீ வந்ததை நடத்தி கொடுத்துடு.
ஏண்டா வேஷம் போடுற? நீ அழைச்சாலும் நான் வரமாட்டேன் நோக்கே தெரியும். நான் வரலைன்னா கூட உன் தோப்பனார் திதியை நீ நடத்த தான் போற. பின்ன எதுக்கு இந்த பாசாங்கெல்லாம்?
அம்மா, நீ ஏன் இப்படி படப்படன்னு புரிஞ்சுதா என்னம்மா அர்த்தம்? என்னையும் சத்த பேச விடு.
பேசக்கூடாதெல்லாம் நிறைய பேசிவிட்டேன், அதையும் நான் கேட்டுட்டேன். இனிமே பேசுறதுக்கு எதுவுமே பாக்கி இல்லை. அதை கேட்கறதுக்கும் எனக்கு மனசுலயும் உடம்புலயும் தெம்பு இல்லப்பா. நீங்கெல்லாம் என் குழந்தை, எங்க இருந்தாலும் நன்னா இருக்கணும். நாளைக்கு உன் தோப்பனார் வந்து உங்க எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணட்டும்.
நான் வரேம்மா.
ஆ ராமு, ஒரு நிமிஷம்.
என்னம்மா?
குத்தம் செஞ்சவால கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்துற போலீஸ்காரன் நீ. உயிரை கொன்னவனுக்கு சட்டத்துல தண்டனை தர மாதிரி மனச கொன்னவனுக்கு உங்க நீதிமன்றத்துல எந்த தண்டனையும் நிர்ணயிக்கலையா?
அம்மா, அவர் உங்க பிள்ளையா?
பத்து மாசம் சுமந்து பெத்ததுக்காக அவன் என் பிள்ளைன்னா உலகம் அப்படியே சொல்லிட்டு போட்டோம். நீ வாப்பா போலாம்.
இவர் எதுக்கு வராரு?
நான் அவசரமா உங்களை பார்க்க தான் வந்துகிட்டு இருக்கேன்.
ஏன் சாந்திக்கு உடம்புக்கு அதிகமா இருக்கா?
சாந்தி சம்பந்தமா மட்டும்தான் நான் உங்களை பார்க்க வரணுமா?
நமக்கு மத்தியில வேற என்ன இருக்கு?
நேத்திக்கு ஒரு புக்கு கொடுத்தனே, படிச்சீங்களா? அது லைப்ரரி புக்கு, இன்னைக்கு ஈவினிங் ரிட்டர்ன் பண்ணணும்.
நீங்க எனக்கு புக்கு கொடுத்தீங்களா? ஆ, ஞாபகத்துக்கு வருது. பேக்ல புக் இல்லையே. என்ன புக் கொடுத்தீங்க?
சிறகடிக்கும் கனவு.
அதை நான் பிரிச்சு பார்க்கவே இல்லையே.
நீங்க அதை படிக்கவே இல்லையா?
நான் வீட்டுக்கு போனதும் பேக்கை திறந்து டிஃபன் பாக்ஸை வெளியே எடுத்தேன். அப்போ புக் அங்கே இல்லை. எங்கே வச்சேன்? புக்கு டைனிங் டேபிளில் இருக்கணும், அங்கேயும் இல்லை. ம், நான் புக்கு கொண்டு போகல.
தொலைஞ்சு போயிருந்தா பரவாயில்ல, ஆனா அதுல இருந்த விஷயம்.
இல்ல தொலையாது. நான் எதையும் அவ்வளோ சுலபத்துல தொலைக்க மாட்டேன்.
இத படிச்சு பாருங்க, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் நாவல்.
எனக்கு நாவல் படிக்க டைமும் இல்லை, பழக்கமும் இல்லை.
பழக்கப்படுத்திக்கங்க. இதுல இருக்கிற விஷயம் என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சது. அவசியம் படிச்சு பாருங்க.
சரி, டீ ரொம்ப நல்லா இருக்கு. இனிமே நல்ல டீ குடிக்கணும்னா உங்க வீட்டுக்கு வந்துட வேண்டியதுதான். சரி, நான் கிளம்புறேன்.
அப்புறம் அடுத்த முறை வரும்போது உங்க தம்பியோட பயோடேட்டா கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
ஷியோரா? சரி, கிளம்புறேன். கரெக்ட். அந்த புக் துளசி வீட்டில் இருக்கு, மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி, நான் கேட்டு வாங்கிக்கிறேன்.
வரட்டுமா?
எப்போ?
போயிட்டு வரட்டுமான்னு கேட்டேன். நாளைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையும் சாந்தி கிட்ட ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லுங்க. வரேன்.
ஆ madam madam
என்ன?
ஒன்னும் இல்லை, வாங்க.
வரேன்.
அந்த புக்கை நீ படிக்கவே இல்லையா? நான் நினைச்சது நடக்கவே இல்லையா? அந்த புக்கை முதல்ல துளசி வீட்டுல இருந்து உடனே வாங்கணும்.
ஸ்டெல்லா, நீ உள்ள வரலையாமா?
இல்ல அத்தை, நீங்க போங்க.
பிரேயர் ஆளுக்கு நீ வரலையா?
ஜீசஸ் என்ன வர சொல்லல அத்தை.
இது என்னம்மா பைத்தியக்காரத்தனம்? நீ பிரேயர் ஆளுக்கு வந்தா ஜீசஸ் உன்னை வெளியில போன்னு சொல்லிடுவாரா?
எனக்கும் ஆண்டவருக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம், அது உங்களுக்கே தெரியும்.
என்னம்மா சொல்ற?
நான் ஒரு பாவமும் செய்யலைன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த ஜீசஸ் ஏன் என்னை வாழ விடல? அதுக்கு முதல்ல அவர் பதில் சொல்லட்டும். என்னைக்கு நான் உங்க புள்ளையோட வாழ ஆரம்பிக்கிறேனோ அன்னைக்கு அவரோடய நான் இந்த பிரேயர் ஹாலுக்கு வருவேன். அப்போ நீங்க பார்க்க தானே போறீங்க?
பைத்தியக்காரி, இன்னுமா நீ அவனை நம்பிக்கிட்டு இருக்க? எனக்கு என்னமோ இந்த ஜென்மத்துல பிரேயர் ஆளுக்குள்ள நுழைவேன்னு தோணலமா. அது சரி, ஜீசஸ் கிட்ட இவ்வளவு மனஸ்தாபத்தை வச்சுக்கிட்டு அப்புறம் ஏமா சர்ச்சுக்கு வந்த?
நான் வாழ்க்கையோட வாசல் வரைக்கும் வந்தேன். அதாவது எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா வாழ முடியல. அதான் சர்ச் வரைக்கும் வந்திருக்கேன், ஆனா உள்ள வரல.
ஜீசஸ், நான் ப்ரே பண்றது உன் காதுல விழலையா? என் பிரார்த்தனைக்கு இறங்கி இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்க கூடாதா?
அத்தை, உங்க புள்ள வராரு.
பாத்தியாமா, உன்னை பார்த்தும் கூட எந்த விதமான உறுத்தலும் இல்லாம எவ்வளோ ஒருத்தியோட பிரேயர் ஹாலுக்குள்ள போயிட்டு இருக்கான். நீ மட்டும் ஏண்டி இப்படி இருக்க? நீ மட்டும் ஏண்டி இப்படி இருக்க?
திருடனுக்கும் அடைக்கலம் கொடுக்கும் தாய் பாசத்துக்கு உதாரணமா இருக்கிறவங்க லக்ஷ்மி மாமி. அதே சமயம் தான் மகன் அயோக்கியனா இருக்கிறதுனால அவனை வெறுக்கிற இன்னொரு தாய் அட்வொகேட் மேரி. ரெண்டு மாறுபட்ட தாய்கள். சகோதர பாசத்துக்காக தான் குடும்ப வாழ்க்கைய தள்ளி வச்ச துர்கா. வளர்ந்த மகள் இருந்தும் பொறுப்பில்லாத அப்பா. மருமகளுக்காக மகனையே பகைச்சுக்கிட்ட மாறுபட்ட மேரி. என்ன சூடு பிடிச்சிருச்சுங்களா? இவங்க எல்லாரும் என்ன செய்ய போறாங்க? நாளைக்கு பார்க்கலாம்.